பழங்காலத்திலிருந்து கண் திருஷ்டி பல ஆபத்துகளை ஏற்படுத்தும் என நம்பப்பட்டு வருகிறது. தொழில்நுட்பமுக உலகமே மாறினாலும் தற்போது வரை இந்த கண்திருஷ்டியை நம்பக்கூடியவர்கள் இருந்து வருகிறார்கள். ஆன்மீகத்தின்படி இந்த கண் திருஷ்டி ஒருவரது வாழ்வில் எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்குவதாக கூறுகிறது. கல்லடி கூட படலாம், கண்ணடி படக்கூடாது என முன்னோர்கள் வாய்மொழியாக கூறுவது உண்டு. ஒருவரின் முன்னேற்றத்தைக் கண்டு மற்றவர்கள் பொறாமை கொள்வதே கண் திருஷ்டி என கூறப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் கண் திருஷ்டியை நீக்குவதற்கு சில எளிய பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளன. எதிர்மறை ஆற்றலை நம் வீட்டிற்குள் அனுமதிக்காமல் இருக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது குறித்து காண்போம். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் சிறிது ஏலக்காய், கிராம்பு, 3 அல்லது 4 கற்பூரம் சேர்த்து எரிக்க வேண்டும். அந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் காட்ட வேண்டும். இவை அனைத்தும் முழுமையாக இருந்த பிறகு அந்த சாம்பலை உங்கள் வீட்டின் தலை வாசலில் போட வேண்டும். மேலும் அந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து வீட்டு வாசலில் தெளிக்க வேண்டும். இதனை பரிகாரமாக அவ்வப்போது நம் வீட்டில் செய்து வந்தால் எதிர்மறை எண்ணங்கள் விலகும் என கூறப்படுகிறது. கண் திருஷ்டி விலகி நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் நம் வீட்டில் குடிகொள்ளும் என்பது ஐதீகம் ஆகும்.